ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரையும் வர வைக்கிறேன். இன்னைக்கு நம்ம லீலா காலேஜ் ஆப் எப்படி யூஸ் பண்றதுன்னு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த ஆப்பை எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு பார்க்கலாம். உங்க போன்ல இருக்கிற பிளே ஸ்டோர் இல்லைன்னா ஆப் ஸ்டோர்ல போய் லீலா காலேஜ் ஆப்னு டைப் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்க டீடைல்ஸ் எல்லாம் கொடுத்து லாகின் பண்ணிடுங்க. டவுன்லோட் ஆனதும் ஆப் ஆப்ல போகணும். உள்ள போனதும் உங்களுக்கு ஹோம் பேஜஸ், ஸ்டோர் அண்ட் சாட்ஸ்னு ஆப்ஷன்ஸ் தெரியும். நீங்க ஆல்ரெடி நம்ம காலேஜ் ஸ்டூடெண்ட்னா பேஜஸா கிளிக் பண்ணுங்க. B S C two thousand twenty three, B S C two thousand twenty four, diploma courses, nursing, இப்படி உங்க கோர்சஸ் இருக்கும். உங்க கோர்ஸ் மேல கிளிக் பண்ணா உங்களுக்கான செப்பரேட் பேஜ் ஓபன் ஆகும். அந்த டைம் பேஜ்ல overview, attendance, students, assignments, notice board, exams, arms, videos, live classes and study materials இருக்கும். For example, B S C two thousand three இருக்கிற த்ரீ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவங்க படிக்கிற சப்ஜெக்ட் சம்பந்தமான மெட்டீரியல்ஸ் அண்ட் வீடியோஸ் கிடைக்கும். உங்களுக்கு எந்த கோர்ஸ ஜாயின் பண்றன்னு கன்றுன்னு கன்ஃபியூஷனா இருந்தா ஹோம் பேஜ்ல இருக்கிற சாட்பாட்ல கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இல்லன்னா டைரக்டா ஆபீஸ்க்கு போன் பண்ணி சுட கேட்கலாம். இந்த ஆப்ல அப்சீட் எக்ஸாம்ஸ்க்கான model question papers and answers இருக்கு. உங்களுக்கு செப்பரேட்டா ஏதாவது டாபிக் வேணும்னா, இல்லன்னா ஹப்ல ஏதாவது சேஞ்ச் பண்ணணும்னா ஆபீஸ்க்கு தெரியப்படுத்துங்க. இல்லன்னா உங்க ஃபீட்பேக் அனு ஃபீட்பேக் அனுப்புங்க. Thanks friends. Leela college app use பண்ணி நல்லா படிங்க. இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், மறுபடியும் சந்திக்கலாம்.